ஓம் சாய்ராம். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக பொங்க ஏட்டில் நிறைய எழுத வேண்டிய மந்திரம் இது. ஒவ்வொரு நாளும் தினம் தினம் இந்த மந்திரத்தை ஏட்டிலே எழுதி கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியம். அப்பா சாயப்பா நம்முடைய திருமகளாக அவதாரம் செய்து உங்கள் வீட்டிலே வந்து உட்காருவார். அவளே வந்து தாயாக வந்து துவாரக மாயியாக வந்து உட்கார்ந்து லக்ஷ்மியாக இருந்து உங்களுக்கு தேவையான எல்லா பொருள் உதவிகளையும் எல்லா மங்களங்களையும் வீட்டிலே அருளி செய்வாள் என்பது நிச்சயம். ஆகவே இந்த மந்திரத்தை 21 முறை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு எழுதி கொண்டு வாருங்கள். முடிந்தால், நேரம் இருந்தால் இதையே 108 முறை எழுதினால் எல்லா கடன்களும் அடைந்து அனைவரது கண்ணீரையும் துடைத்து உங்கள் குடும்பத்தினுடைய கண்ணியத்தை காப்பாற்றி மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அற்புதமாக ஒளி நிறைந்த ஒரு வீடாக உங்கள் வீடு மாற்றப்படும் என்பது நிச்சயம். அந்த வகையிலே இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாலும் எழுதிக்கொண்டே இருந்தாலும் மிக மிக நல்லது. இது எழுதப்பட வேண்டிய மந்திரம் என்று தான் சொல்லியிருக்கிறோம். எழுதி கொண்டு வாருங்கள். 21 முறை அல்லது 108 முறை உங்கள் வசதிப்படி உங்கள் நேரப்படி தினம் தினம் எழுத வேண்டும். ஒரே நாளில் 1000 முறை எழுதுவது என்பது ஆகாது. ஒவ்வொரு நாளும் 21 முறை அல்லது 108 முறை எழுதி கொண்டு வாருங்கள். இதை சொல்லிக்கொண்டும் வரலாம். சமையல் செய்யும் பொழுதோ அல்லது அலுவலக நேரங்களிலோ நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வரலாம். இப்பொழுது சாயப்பாவினுடைய திருமந்திரம், சாயப்பாவே லக்ஷ்மி தேவியாக வரக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லுவோம், உலக மாயையை வெல்லுவோம். உலகத்தில் இருக்கிற எல்லா தரித்திரங்களையும் நீக்கிவிட்டு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நிலையை, மகிழ்ச்சியான ஒரு நிலையை, செல்வம் பெற்ற நிலையை அடைவோம். இதோ மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் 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 நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமோ நமஹ.
Om Shreem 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 Namo Bhagavate Shri Sainadaya Shri Lakshmi Narayanaya Namo Namaha. Om Shreem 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 Namo Bhagavate Shri Sainadaya Shri Lakshmi Narayanaya Namo Namaha. Om Shreem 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 Namo Bhagavate Shri Sainadaya Shri Lakshmi Narayanaya Namo Namaha. Om Shreem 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 Namo Bhagavate Shri Sainadaya Shri Lakshmi Narayanaya Namo Namaha. Om Shreem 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 Namo Bhagavate Shri Sainadaya Shri Lakshmi Narayanaya Namo Namaha.
இதையே தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வரலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதும் எழுதும் பொழுதும் குளித்துவிட்டு அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே சொல்லி வரவும் எழுதி வரவும் சீக்கிரமாகவே நமக்கு சித்தியாகும். மந்திரமும் சித்தியாகும். லக்ஷ்மி தேவியும் நம்மிடத்திலே வந்து இல்லத்திலே வந்து அமர்ந்து நமக்கு தேவையான எல்லா சுபிக்ஷங்களையும் கொடுப்பாள் என்பது நிச்சயம். துவாரகாமாயித்தாய் நம்மை விட்டு விலகவே மாட்டாள். அவளே ஸ்ரீலக்ஷ்மி தேவியாக வந்து அமர்ந்து கொண்டு நமக்கு தேவையான எல்லா மங்களங்களையும் தருவாள் என்பது நிச்சயம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.